கஹவத்தை அந்தானி வீதியின் கொஸ்கேல பகுதியில் அண்மையில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் இறந்த சுரஞ்சன கொல்லப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படுபவர் அந்த பிரதேசத்தில் வர்த்தக செயற்பாடுகளில் ஈடுபட்டு ஒரு வருடத்துக்கு முன்னர் துபாய்க்கு சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவின் இரட்டை சகோதரர் சந்தேக நபரின் மனைவியுடன் ஏற்படுத்திக் கொண்ட தகராறின் காரணமாக இந்த கொலை இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் சந்தேகிக்கின்றனர். இறந்தவின் இறுதிக்கிரியைகள் இன்று நடைபெறவிருந்த போது அங்கு சென்ற கஹவத்த போலீசாருக்கு பிரதேசவாசிகள் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதன்போது ஏற்பட்ட அமைதியின்மையை கட்டுப்படுத்த போலீசார் கண்ணீர் புகை பிரயோகம் நடத்தினர். இதேவேளை பிரதேசத்தில் உள்ள வீட்டுக்கு அருகில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த முச்சக்கர வண்டிக்கும் அடையாளம் தெரியாதவர்கள் தீ வைத்துள்ளனர். கடந்த 30ஆம் தேதி கஹவத்த அந்தான வீதியில் உள்ள கொஸ்கைல பகுதியில் உள்ள வீட்டுக்கு வருகை தந்த அடையாளம் தெரியாத தரப்பினர் தாம் போலீசார் என தெரிவித்து அங்கிருந்த இரட்டை சகோதரர்களையும் அவர்களது நண்பரையும் கைவிலங்கிட்டு அழைத்துச் சென்றதாக உறவினர்கள் தெரிவித்தனர். இரட்டை சகோதரர்களில் மூத்தவர் அங்கிருந்து தப்பிச் சென்ற நிலையில் இறந்து உயிரிழந்ததுடன் அவரின் நண்பர் காயமடைந்திருந்தார். குறித்த இரண்டு இளைஞர்களையும் ஜீப் ஒன்றில் அழைத்துச் சென்று கொஸ்காலி பிரதேசத்தில் வைத்து அவர் மீது துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை இளைஞர்களை கடத்திச் செல்வதற்காக பயன்படுத்தப்பட்ட கைவிலங்கு போலீசாருக்கு சொந்தமானது இல்லை எனவும் சம்பவம் தொடர்பில் முழுமையான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். சம்பவம் தொடர்பில் 50க்கும் மேற்பட்டோரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட்டுள்ளது. கொலை செய்யப்பட்ட இளைஞனும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் போலீசாருக்கு தகவல் வழங்குபவர்கள் என தெரிவிக்கப்படும் கருத்துகள் உண்மைக்கு புறம்பானவை என போலீஸ் தலைமையகம் நேற்று அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்தது. கொலை செய்யப்பட்ட இளைஞனும் அவர்களது குடும்ப உறுப்பினர்களும் போலீசாருக்கு தகவல் வழங்குபவர்கள் என தெரிவிக்கப்படும் கருத்துக்கள் உண்மைக்கு புறம்பானவை என போலீஸ் தலைமையகம் நேற்று அறிக்கை ஒன்றினூடாக தெரிவித்தது. இதேவேளை கஹவத்த போலீஸ் நிலைய பொறுப்பு அதிகாரியாக செயற்பட்ட சுமித்த கருணாரத்ன யாழ்ப்பாணம் போலீஸ் பிரிவுக்கு இடமாற்றப்பட்டுள்ளார்.